துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போல் நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோன்றும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை. அருள்வாய் முருகன் அருளால் வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை மாநகரில் ஐந்து லட்சம் மக்கள் ஒன்று கூடி நடத்த உள்ள முருகபக்தர் மாநாடு திடலில் கந்த சஷ்டி கவசந்தனை பாராயணம் செய்ய உள்ளார்கள். கிட்டத்தட்ட இந்த மாநாடானது முருகனுக்காக அறுபடை வீடையும் ஒரே இடத்தில் அமைத்து தமிழக மக்களுக்காக இந்த முன்னணி நடத்தக்கூடிய இந்த மாநாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் பார்த்துக்கோங்க. நம்ம மனசு குளிர் வைக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசம். முருகன் என்றாலே மனம் குளிரும். கந்த சஷ்டி கவசந்தனை பாராயணம் செய்தால் மனம் நிம்மதி பெறும். அந்த கந்த சஷ்டியை ஐந்து லட்சம் பேர் அன்றைய தினத்துல ஜூன் இருபத்தி ரெண்டாம்.